அவர்களே, மரியாதைக்குரிய சட்டத்துறை அமைச்சர் அவர்களே, இங்கே வெற்றி வேள- வேட்பாளராக அமைந்திருக்கின்ற வேட்பாளர் அவர்களே, இங்கே திரளாக இருந்திருக்கின்ற இந்தியா கட்சி கூட்டணியினுடைய செயல் ஆற்றல் மிகு செயல்மர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் திருமயம் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இங்கே கூடியிருக்கின்ற கூட்டம் மாண்புமிகு நமது வேட்பாளர் கார்த்திக் ப சிதம்பரம் அவர்களை வெற்றி பெறச் செய்வது மட்டுமல்ல, மோடியை இந்த நாட்டை விட்டே ஒழிக்க வேண்டும். பாசிச சக்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை குறிவைக்கிறதுக்கு இங்கு ஆணிவேர் கூட இருக்கக்கூடாது என்பதை உறுதியேற்கின்ற கூட்டமாக இன்று அமைய வேண்டும். ஏன் இதை சொல்லுகின்றேன் என்று சொன்னால், மோடி என்ற மாயை, மோடி என்ற பிம்பம் இந்த நாட்டை சுரண்டி அம்பானி அதானி கையிலே கொடுத்து உபரி அரசு தி- நிர்வாகத்தில் இருக்கின்ற நிறுவனங்களிலெல்லாம் உபரி நி- கடன்களை அவர்களுக்கு கொடுத்து கடன்களை ரத்து செய்து வர வைத்து மோடி பேரில் எடுத்துக்கொண்டு உலகளவிலே ஒரு சர்வாதியாக வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு மோடி செல்கிறார். மக்களை பார்க்காமல் ஒரே இரவிலே பணம் மதிப்பிழப்பை செய்து காலையிலே நம்ம அனைவரையும் அன்றைக்கு திருமண நடங்க சூழ்நிலைகளிலே கூட ரெண்டாயிரம் நோட்டு ஒரு நோட்டுக்கு நம்மளை காலையில பேங்க் வாசல் நிற்க வைத்த மோடி மக்களை பற்றி கவலைப்படவே இல்லை. ஒரு நாள் இரவு இந்தியா திவாலாகிவிட்டது என்று சொல்லிவிட்டு போய்விடுவார். நாம் காலையிலே எழுந்தவுடன் ஒரு டீ இருநூத்தி ஐம்பது ரூபாய் என்று சொல்லக்கூடிய நிலை உருவாகும். ஆகவே இந்த மோடி இந்த நாட்டை விட்டு அகற்றப்பட வேண்டிய தீய சக்தி. இதை நாம் சொல்லவில்லை, பாஜகவில் இருக்கிற மூத்த தலைவர் சுப்பிரமணிய சாமி சொல்கிறார். பாஜகவில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம் பாஜக விட்டு ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். வேட்பாளர் அறிவித்த பிறகு வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே ஒரு திட்டமிட்ட ஒரு வதந்தி பரப்பப்படுகிறது. மாண்புமிகு தலைவர் அவர்கள் இங்கே இந்த தொகுதிக்கு என்ன செய்தார் என்ற செய்தியை சர்வசாதாரணமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். திருமயத்திலே அவர்கள் பாராளுமன்ற மத்திய அமைச்சராக இருந்த பொழுது இத்தனை வங்கிகள் திறந்தார்களே, பேங்க் ஆஃப் இந்தியா திறந்தார்களே, சிட்டி யூனியன் பேங்க் திறந்தார்களே, கனரா பேங்க் திறந்தார்களே, இங்கே இருக்கிற மகளிர்களெல்லாம் சுய உதவி குழுக்களுக்கு கடன்களை பெற்று சுகமாக வாழ்கின்றோம் என்று சொன்னார். இந்த தலைவர் அல்லவா காரணம்? இந்த பகுதி மக்கள் வாழ வேண்டும் என்று பெல் நிறுவனத்தை கொண்டு வந்தது நமது தலைவர் அவர்கள் தானே. என்றைக்கு அவர்கள் இந்த பதவியை விட்டு வெளியே வந்தார்களோ, எந்த நிலையிலே விட்டு சென்றார்களோ அதே நிலையில் தான் இருக்கின்றது. அவர்கள் மீண்டும் வர வேண்டும். இந்த பெல் நிறுவனம் இந்த பகுதிக்கு பெரிய நிறுவனமாக மீண்டும் மாற வேண்டும் என்று உங்கள் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, இந்த பகுதியிலே நகரத்தார் பெருமக்கள் அந்த காலத்திலேயே இங்கே ஆடு மாடு மேய்ப்பனெல்லாம் கல்வி வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு பள்ளிக்கூடங்களை கட்டி கொடுத்தார்கள். மாண்புமிகு அமைச்சர் நமது சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு தலைவர் அவர்களும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற ஆட்சியை நட திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நமது தளபதியாருடைய ஆட்சியிலே இங்கே ஒரு அரசு கல்லூரியை கொண்டு வந்தார்கள். அது மாத்திரமல்ல, நமது தலைவர் அவர்களுடைய முயற்சியிலே சட்டக்கல்லூரி அமைக்கப்பட்டு நூறு கோடி ரூபாய் செலவிலே இங்கே கட்டணம் நடந்து கொண்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, விவசாய கல்லூரி நடந்து கொண்டிருக்கு. இதற்கெல்லாம் இங்கே அமர்ந்திருக்கின்ற இரண்டு தலைவர்கள் தான் காரணம் என்று சொன்னால் அது அனைவரும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை சொல்கிறேன். காரணம் என்ன? நாம் எல்லோரும் கல்வி கற்க வேண்டும், மேல் கல்வி நமக்கு இந்த பின்பகுத மகிழ்வுக்கு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டார்கள். இன்றைக்கு ரெண்டு கோடி ரூபாய் செலவிலே நூலகத்தை நமக்கு தந்திருக்கின்றார்கள். கடந்த ஆட்சியிலே ஒரு எம்பி இங்கே வந்தார். அவர் செந்தில்நாதனை யாருமே பார்த்தது கூட இல்லை. அந்த வதந்திகளையெல்லாம் முறியடிக்கின்ற வகையிலே, இந்த பாசிசத்தை தமிழ்நாட்டை விட்டு விரட்டுகின்ற வகையிலே இங்கே இருக்கின்ற செயல் வீரர்களாக இல்லாமல், ஊழியர்களாக இல்லாமல், களத்திலே இருக்கின்ற போராளிகளாக போராடி இந்த பாசிச சக்தியை நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என்ற உறுதியோடு நீங்கள் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.